அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த எல்லா விடயங்களையும், உலகத்தினுடைய அனைத்து விடயங்களையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு சிறந்த ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆஃபியா, ஆஃபியாவை அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பதிலளிக்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆஃபியா என்றால் என்ன என்று கேட்டதற்கு, ஆஃபியா என்பது எல்லா விடயங்களையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தையாகும். அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், அதே போன்று நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களாக இருக்கலாம், நம்முடைய தேவைகளாக இருக்கலாம். எல்லா விடயங்களும் இந்த ஆஃபியா என்ற ஒரு வார்த்தைக்குள் உள்ளடங்கி இருக்கின்றது என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது அதிகமாக இந்த துஆவையும் ஓதுவோம். நம்முடைய துஆக்களில் இந்த துஆவையும் சேர்த்துக் கொள்வோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா என்ற இந்த துஆவை நாம் நம்முடைய துஆக்களில் சேர்த்துக் கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான்.